சிவாய நமக. இவர் தான் சுவாமி உமா சோமாஸ்கந்தமூர்த்தி. அதாவது காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் இருக்க இந்த மாவடி, விசேஷமான இந்த ஸ்தல விருட்சமான மாவடி கீழே வீட்டில் இருக்க சோமாஸ்கந்த சுவாமி. சுவாமியோட மூர்த்தியை இன்னைக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு, இவ்வளோ கிட்டக்க தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப என்ன ஒரு சுவாமி அனுகிரகம் பண்ணாரோ தெரியல. சுவாமி மூலவரும் பார்க்குற ஒரு இதுவும் கிடச்சிது, வாய்ப்பும் கிடச்சிது. இதே போல் இந்த மாவடி சேவை நாளைக்கெல்லாம் வந்தால் இந்த மாதிரி கூட்டமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சுவாமியோட திருக்கருணையினால் அந்த மூர்த்தியை பாருங்களேன். நாளைக்கெல்லாம் இந்த வந்தால் இப்படிலாம் பார்க்க முடியாது. சுவாமி வந்து உடை அலங்காரம் பண்ணியாச்சுன்னா சுவாமியோட மூர்த்தியை நம்ம வந்து தெளிவர பார்க்க முடியாது. சுவாமி ரொம்ப அப்படியே தபஸில் இருக்கார் சுவாமி. அம்பாள் ரொம்ப நாணிச்சுண்டு ரொம்ப வெட்கத்தோட, ஆனால் அப்படியே அவ்வளோ இதுவாக முருகர் அப்படி அழகாக மடியில் வச்சுட்டு, நம்ம எப்படி குழந்தைய மடியில் வச்சுப்போமோ அந்த மாதிரி முருகர் அழகாக மடியில் வச்சுட்டு சுவாமியோட அனுகிரகம் பண்ணுறா. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏதோ வந்தேன், தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். இப்படி ஒரு சுவாமி ஒரு கொடுப்பனையை கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். எல்லாமே சுவாமியோட திருவருள் மட்டும்தான்.